ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். சண்டே சுவையான சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் காலையிலேயே போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்தது மட்டும்தான் நான் எல்லாம் எங்கள் மருமக செஞ்சிட்டாங்க. தோசைக்கு சிக்கன் குழம்பு செஞ்சிட்டேன். செஞ்சிட்டேன்னு சொல்கிறேன், நான் செய்யலை, எங்கள் மருமக செஞ்சாங்க. தோசை ப தோசைக்கும் இட்லிக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். காலையில் டிஃபனுக்கு சிக்கன் குழம்பு தோசை. சுவையான சூப்பரான நெய் தோசை ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் சாப்பிட்லாம் வாங்க. க அங்கே போனால் பஜாரில் போனால் நிறைய மீனுங்க விதவிதமாக ஒரு ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. போய் பார்த்து மீன் சிக்கன் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு கிலோ இரநூறுபா முந்நூறுரூவா அந்த மாதிரி இருக்குது. இதோ இந்த பெருசாக ஒரு மீன் இருக்குது, இரநூறுபா ஒரு கிலோ. அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். அது ஷார்ட்ஸ்லேயும் போடுவேன், மீன் வறுவலும் செய்வேன். இன்னொரு வீடியோ சூப்பராக வரும் பாருங்கள். எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். காலையிலே இதுக்காகவே மீன் வாங்க போனேன் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு வாங்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ரேட்டெல்லாம் நானூறுரூபா. அது அந்த குட்டி குட்டியாக இருக்குது அந்த மீன் பேரெல்லாம் சரியாக தெரியாது எனக்கு. மீன் சரியாக நான் வாங்குறது கிடையாது. அந்த மீன் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. அந்த குட்டி குட்டியாக இருக்குது அந்த மீனே நானூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. அந்த இதோ அந்த ட இதோ இந்த மீன் முந்நூறுரூபா சொல்கிறாங்க ஒரு கிலோ. இது வந்து இரநூத்தி இருபது ரூபா சொல்கிறாங்க. ஜிலேபி மீனே இரநூறுபா சொல்கிறாங்க ஒரு கிலோ. மீன் வர வரதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மீன். பார்த்துட்டு சரி என்ன பண்ணுறது, அதாவது சண்டே ஆனால் சிக்கன் மட்டன் ஏதாச்சும் இருந்தால் தான் அந்த சண்டே நல்லா போகும். இதுதான் சொல்கிறேன், நானூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. இது பேர் என்னன்னு எனக்கு தெரியாது. நான் சிக்கன் மட்டன் தான் வாங்குவேன். இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே எங்கள் மருமக தான்.